Hi my dear friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அன்அகாடமிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒன் ஆஃப் ஒரு best permanent work from home job தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஏதாச்சும் ஒரு டிகிரி படிச்சுட்டு ஜாப் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை ஏதாச்சும் டிப்ளமோ படிச்சுட்டு ஜாப் ஜாப் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பாருங்கள். நல்ல ஒரு சேலரி பேக்கேஜ் ஒன் இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிக்ஸ் லேக்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெர் அனுவல் இன்கம் வந்து இதில் வந்து இன்கம் வந்து எடுக்க முடியும். சூப்பரான ஒரு Work From Home opportunity பார்த்தா கம்பெனி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த அன்அகாடமிலேருந்து வந்திருக்கக்கூடிய டேரக்ட் ஹெச்ஆர் ப்ராசஸ் தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஹெச்ஆர் தான் உங்களை செலெக்ஷன் பண்ண போகிறாங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இது என்ன ஒர்க், இது எப்படி அப்ளை பண்ணலாம், என்னென்ன சேலரி பேக்கேஜ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃபைன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அன்அகாடமி. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அன்அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடியவங்க எல்லாருமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்காங்க, கற்றுக்கிட்டு வராங்க. ஓகேங்களா? இவங்களுக்கு இந்த கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். என்ன போஸ்டிங் வந்து உங்களை வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க அப்படின்னா கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற இந்த போஸ்டிங்க்கு தான் உங்களை வந்து ரெக்ரூட் வந்து பண்ணுறாங்க. நீங்கள் ஏதாச்சும் வந்து ஒரு டிப் டிகிரி வந்து படிச்சிருக்கணும், கண்டிப்பாக எனி கிராஜுவேட் வந்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக ஹெச்ஆர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் பண்ணுறதுனால அன்அகாடமி ஜாப் ஃபார்ம் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரூல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி பார்த்தீங்கன்னா take prospect form initial contact base on quality based over the phone. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நியூ ப்ராஸ்பெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கம்பெனியில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் வந்து ஷேர் பண்ணணும், இன்டிமேஷனாக நீங்கள் வந்து கொடுக்கணும். அதாவது பேஸ் குவாலிட்டியான ஒரு பேஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ப்ரெசன்ட் ப்ராடக்ட்ஸ் சொல்யூஷன் வந்து விச்சுவலிட்டி, அதாவது ப்ராடக்ட்ஸ் கம்பெனியில் கம்பெனி கிட்ட இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெசென்ட் பண்ணணும், நீங்கள் வந்து சொல்லணும், அதுக்கான தீர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்யூஷன் கொடுக்கணுங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Generate revenue by counselling prospect and converting the them to sales. Sales மூலியமாக நடக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்கம் அப்படியே அதாவது வருமானமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. Meet to expect pipeline consulting goals. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நேரில் போயிட்டு மீட் பண்ண போகிறது கிடையாது. எல்லாமே ஃபோன் காலு டேட்டா பேஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. அது போல் வச்சு தான் நீங்கள் வந்து மீட் பண்ணிட்டு கான்டாக்ட் கிட்ட கஸ்டமர்கிட்ட பேச போகிறீங்க. Respond quickly and assessing the leads, no cold calling and டார்கெட்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு டார்கெட்டுமே இங்கே வந்து கிடையாது. ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக நூறு கால்ஸ் தான் பேசணும் அப்படிங்கிற டார்கெட் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கோல்டு கால் கிடையாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா use the become a export the customer relationship management C R M சிஸ்டம்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வீக்லி வீக்லி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் இருக்கும், அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுக்கும்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பெனிஃபிட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். இது ஒன் ஆஃப் the ஒரு best permanent work from home. நீங்கள் லைஃப் லாங்காக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே கூட ஒர்க் பண்ணிக்கலாம், எந்த ஒரு ஆஃபீஸ்க்கும் நீங்கள் வரணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிஒய்டி பிஒய்ஓடி அலோவன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்டர்நெட் அலோவன்ஸு, நீங்கள் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே லேப்டாப்பை யூஸ் பண்ணி இன்டர்நெட் வந்து யூஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டேட்டாஸ் எல்லாம் காலியாகும். அந்த டேட்டாஸ் வந்து மந்த்லி மந்த்லி கம்பெனியே உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அதுக்குன்னு தனி தனி அனௌன்ஸ்மெண்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மந்த்லி மந்த்லி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்சென்டிவ்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு சேலரி பேக்கேஜ் தான், தாராளமாக எல்லாருமே வந்து அப்ளை பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் எப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் உங்களோட ரெசியூமில் வந்து பேர் எப்படி இருக்கும், உங்களுடைய நேமு, அந்த நம்பர் இந்த இடத்துல என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட கான்டாக்ட் நம்பர், ஹெச்ஆர் உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுறதுக்காக உங்களுடைய மொபைல் நம்பரை என்டர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இமெயில் ஐடி வந்து என்டர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக உங்களுக்கு வந்து எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் இந்த ஜாபுக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கிற முடியும். இல்லை வந்து டூ இயர்ஸ் இருக்குது அப்படின்னா டூ இயர்ஸ் கொடுங்க, ஒன் இயர் இருக்குன்னா ஒன் இயர் கொடுங்க. லாஸ்ட்டாக அதாவது கரண்ட்டாக எந்த க கம்பெனிலேருந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த கம்பெனியுடைய பேர் வந்து கேட்குறாங்க. நீங்கள் ஒர்க் பண்ணலாம், இப்போ தான் படிச்சு முடிச்சிருக்கேன் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து நெல் அப்படி ஃப்ரெஷ்ஷுங்கிறத போட்டுக்கோங்க. கரண்ட்டாக லாஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சேலரி பேக்கேஜ் எவ்வளோ நீங்கள் வந்து இன்கம் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதையுமே கரெக்டாக அந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஆப்ஷன் வந்து கேட்குறாங்க, ரீசன் ஃபார் ஜாப் சேஞ்ச். எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பழைய கம்பெனிலேருந்து இந்த அன் அகாடமிங்கிற கம்பெனிக்கு வந்து உள்ளே வரீங்க, எதுக்கு ஜாப்க்காக வரீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்களுடைய ரீசன் எதுவோ அதை வந்து கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நோட்டீஸ் பீரியட், நீங்கள் இப்போ ஜாப் வந்து உங்களுக்கு ஓகே ஆச்சு, இன்டர்வியூ செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ எவ்வளோ சீக்கிரத்தில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணீங்களோ அப்படின்னு அந்த டைமிங் வந்து கேட்குறாங்க. ஃபிஃப்டீன் டேஸ்னால் ஃபிஃப்டீன் டேஸ் கொடுங்க, ஒன் மந்த்னா ஒன் மந்த் கொடுங்க, அப்படி இல்லைன்னா இமீடியட்டாக இமீடியட் வந்து கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நாலேஜ் வந்து எவ்வளோ நீங்கள் வந்து பேசுவீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃப்ளூவெண்ட்டாக நீங்கள் வந்து எக்ஸலண்ட்டாக பேசுவீங்களா இல்லை ஆவரேஜாக பேசுவீங்களா குட்டான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்கில் எதுவோ அதை வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக இதில் வந்து இங்கிலீஷ் வந்து நாலேஜ் வந்து மஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட லேப்டாப் இருக்கான்னு கேட்குறாங்க. ஏன்னா லேப்டாப் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோன் கொடுங்க. இது எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்லோட் ரெசியூம், இந்த இடத்துல வந்து உங்களுடைய சிவி ரெசியூம் வந்து கரெக்டாக வந்து கொடுங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட மென்ஷன் பண்ணுவாங்க கமெண்ட்ஸில், நிறைய ஜாப்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கோம், ஆனால் எந்த ஒரு ரிப்ளையுமே வரல. ரிப்ளை வரலங்கிறது ஓகே, ரெண்டாவது விஷயம். ஆனால் அந்த இடத்துல வந்து ரிப்ளை வர்றதுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக மோஸ்ட்லி வந்து ஜாப் சீக்கர் வந்து ரெசியூமில் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் பண்ணுவாங்க. அதனால் ரெசியூம் வந்து கொஞ்சம் அட்ராக்டிவாக பக்காவாக நீட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கொச்சம் இல்லாமல் அப்படியே ஒன் பை ஒன் அப்படி பேசிக்காக ரொம்ப அப்படியே சில பேர்னா ரெசியூம் ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் ரெண்டு பக்கம் மூணு பக்கம்னு போகும். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒன் பேஜ் ஒன்றரை பேஜ் தான் போகணும் ரெசியூமே. ஓகேங்களா? பேராகிராஃப் பேராகிராஃபாக இருக்கக்கூடாது. உங்களோட பேர், உங்களுடைய பயோ இன்ஃபர்மேஷன் ஃபஸ்ட் இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த இடத்துல படிச்சிருக்கீங்க, எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நீங்கள் என்னென்னலாம் படிச்சிருக்கீங்களோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இதை மட்டும் தான் நீங்கள் கொடுத்து கீழே வந்து டிக்ளரேஷன்.
இதுதான் நீங்கள் வந்து கொடுக்கணுமே தவிர அப்படியே பேராகிராஃப் பேராகிராஃபாக எழுதணும். ரெஸ்யூம் வந்து அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. ஹெச்ஆர் ரிவ்யூ பண்ணி கூட ஓப்பன் பண்ணி கூட பார்க்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதனால் ரெஸ்யூம் வந்து கம்பல்சரி முக்கியம். ஜாப் கிடைக்கிறதுக்கு ரெஸ்யூம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அதனால் ரெஸ்யூமை வந்து நீட்டாக ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஜாப்புக்கும் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சப்மிட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு இது இந்த ஜாப்புக்கு வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிக்கிற முடியும். இந்த வீடியோஸில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா மோஸ்ட்லி கமெண்ட்ஸில் வந்து என்னால் வந்து ரிப்ளை பண்ண முடியல. நைட்டு மட்டும் தான் நான் வந்து ஃப்ரீயாக இருப்பேன். ஓகேங்களா? பகலில் வந்து அடுத்தடுத்து ஒர்க் இருக்கிறதுனால எதுவும் பண்ண முடியல. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நைட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ளை வரும். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு Work From Home ஆப்பர்ச்சுனிட்டியாக சந்திக்கலாம். இப்போ டூ டேஸாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோஸ் மட்டும்தான் வந்துட்டுருக்கோம். ஏன்னா டூ டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் ஃபீவர், உடம்பு சரியில்லாமல் இருந்ததுனால எந்த எதுவுமே பண்ண முடியல. என் வாய்ஸுமே இப்போ வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆயிருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, தப்பாக எடுத்துக்க வேண்டாம். வரக்கூடிய ஃபியூச்சரில் அடுத்தடுத்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ரைவேட் கம்பெனிலேருந்து வரக்கூடிய Job Update, ஐடி கம்பெனிலேருந்து வரக்கூடிய job update, make money online எல்லா டாபிக்ஸுமே உங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறேன். ஸோ ரெடியாக இருந்துக்கோங்க. All the best. நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியோட சந்திக்கலாம். Thank you.